வணக்கம் நண்பர்களே, JOSH Online தமிழ் சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அன்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டாட்டு ஒரு கிறிஸ்டின் சாங் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இயேசு நேசிக்கின்றார், அவர் அன்பாய் நேசிக்கிறார்ங்கிற பாட்டு. இந்த பாட்டு வந்து ரொம்ப பிரபலமான பாட்டு. இந்த பாட்டை நீங்கள் வாட்ச் பண்ணுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம்.
இந்த வீடியோவோட ஸ்பான்சர் யாருன்னு கேட்டிங்கன்னா genreviews dot online. இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் ஒரு பொருளோட சரியான ரிவ்யூஸும் பார்த்துக்கலாம். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொருளை நீங்கள் பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். லிங்க் வந்து வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், யூஸ் பண்ணிக்காங்க. சரிங்களா?
இயேசு நேசிக்கின்றார், அவர் அன்பாய் நேசிக்கின்றார். இயேசு நேசிக்கின்றார், அவர் அன்பாய் நேசிக்கின்றார். பாவி நான் என்றாலும் தள்ளிவிடாமலே பாதுகாக்கின்றார், கிருபை தருகின்றார். பாவி நான் என்றாலும் தள்ளிவிடாமலே பாதுகாக்கின்றார், கிருபை தருகின்றார். இயேசு நேசிக்கின்றார், அவர் அன்பாய் நேசிக்கின்றார். அழைத்தேனே நெருக்கத்திலே அன்போடு செவி கொடுத்தீர். அழைத்தேனே நெருக்கத்திலே அன்போடு செவி கொடுத்தீர். ஆபத்து காலத்திலே அரணான துணையானீர். ஆத்துமத்தில் என்னை முழு மனதுடன் அரவணைத்தாரே, அன்பை அளித்தாரே. ஆத்துமத்தில் என்னை முழு மனதுடன் அரவணைத்தாரே, அன்பை அளித்தாரே. இயேசு நேசிக்கின்றார், அவர் அன்பாய் நேசிக்கின்றார். மாசற்ற தம்புதிரம் எனக்காக சிலுவையிலே, மாசற்ற தம்புதிரம் எனக்காக சிலுவையிலே மனதார அளித்தவரை மனம் நோக செய்தேனே. மனசாட்சி தீவினை மன்னித்து வாழ்வினை மாற்றி அமைத்தாரே,
மகிழச் செய்தாரே. மனசாட்சி தீவினை மன்னித்து வாழ்வினை மாற்றி அமைத்தாரே, மகிழ செய்தாரே. இயேசு நேசிக்கின்றார், அவர் அன்பாய் நேசிக்கின்றார். பாவி நான் என்றாலும் தள்ளிவிடாமலே பாதுகாக்கின்றார், கிருபை தருகின்றார். பாவி நான் என்றாலும் தள்ளிவிடாமலே பாதுகாக்கின்றார், கிருபை தருகின்றார். இயேசு நேசிக்கின்றார், அவர் அன்பாய் நேசிக்கின்றார். இயேசு நேசிக்கின்றார், அவர் அன்பாய் நேசிக்கின்றார்.